sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 18/3/2024 திங்கட்கிழமை, பங்குனி மாதம் 5ஆம் நாள், நவமி திதி இரவு 10:49 வரை. திருவாதிரை நட்சத்திரம் இன்று மாலை 6:10 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஆகிய குருவின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் அனைவருக்குமே தாராபலமுள்ள எதையும் செய்வதற்கு உகந்த உயரிய நாளாக இந்த நாள் அமைகிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் புதிய ஒன்றை அறிமுகப்படுத்தி அல்லது ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எதையும் செய்து அதன் மூலமான வெற்றிகள், லாபங்கள், பண வரவினை அடையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரங்களுக்கு 5ஆம் அதிபதி சூரியன் 12ஆம் இடத்துல ராகுவோடு சேர்ந்து மறைஞ்சிருக்கின்ற பிள்ளைகளால் விரயங்கள், தொல்லைகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். என்னதான் இருந்தாலும் இன்றைக்கு பிள்ளைகள், இன்றைய தலைமுறையினர் வேறங்க. அவங்க செல்போன் யுகம், நம்மளை மாதிரி கிடையாது. நம்ம அந்த காலத்தில் படித்தது வேற, இந்த காலத்தில் படிக்கிற பிள்ளைங்க வேற. சொல் பேச்சையும் கேட்க மாட்டேன்றாங்க. இந்த மாதிரியான சில மனக்கலக்கங்கள், வருத்தங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் அம்மாவுக்கும் பிள்ளைக்கும் இடையே ஒரு தகவல் தொடர்புன்றது கொஞ்சம் இன்றைக்கு வேற மாதிரி இருக்கும். தலைமுறை இடைவெளியும் வேற மாதிரி இருக்கும். ஆகவே ஏதேனும் ஒரு நிலையில பிள்ளைகளுடைய வேலை, தொழில், வியாபார அமைப்புக்காக செலவுகள் ஆகிறது அல்லது அவங்களுடைய கல்வி கட்டணத்திற்காக செலவுகள், இந்த மாதிரியான ஒரு வீண் விரயங்கள் இவர்களால் ஆகிறது என்பது ஒன்னையான அமைப்புகள் இன்றிலிருந்து ஒரு 3 வார காலத்திற்கு நடக்கக்கூடிய நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஆயினும் ஒரு நிலையில மேஷராசிக்காரர்களுக்கு வேறு விதமான கிரக அமைப்புகள் நல்லபடியாகவே இருக்கிறதுனால முதல்ல ஒரு 2 வாரங்கள் இப்படி நடந்தாலும் கூட 3வது 4வது வாரத்திலிருந்து அனைத்தையும் சமாளித்துக் கொள்ளக்கூடிய அளவிற்கு பணவரவுகள் வரக்கூடிய அமைப்பு. விரயங்கள் இருந்தாலும் அந்த இடத்துல தண்ணியை எடுத்துட்டோம், மறுபடியும் தண்ணி ஊறிடுச்சுன்னா பரவாயில்ல இல்லையா? ஒரு விரயங்கள் வந்து விட்டாலும் கூட பணவரவு வேறு ஏதாவது ஒரு இடத்திலிருந்து வந்து ஒரு சமன்படுத்தப்படக்கூடிய நல்ல பொருளாதார பின்னடைவுகள் எதுவும் இல்லாத நாளாகவே அமைஞ்சிருக்கு மேஷராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு 4ஆம் அதிபதியான சூரியன் இன்றைக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறார். சூரியராக சேர்க்கை இன்னும் ஒரு 3 வார காலத்திற்கு நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. வீடு, தாயார் போன்ற அமைப்புகளில் ஒரு சிறப்பான நன்மைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு. அம்மாவால் ஒரு லாபங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். பொதுவாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு அம்மா என்றாலே கண்ணில் நீர் வந்துவிடும் என்பதை அடிக்கடி சொல்லுவேன். தாய் என்றாலே நெகிழும் தன்மையை கொண்டிருக்கின்ற ரிஷபராசிக்காரர்கள் அனைவருக்குமே தாய் என்கின்ற தெய்வம் ஒரு தனக்கு இருக்கக்கூடிய, தன்னிடம் இருக்கக்கூடிய அத்தனையும் கொடுத்து உதவக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. தாயினால் லாபம், வீட்டினால் லாபம், ஒரு வாகன லாபம். வீடு வாகன தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாம் அனைவருக்குமே இதுவரைக்கும் இருந்து வந்த ஒரு நிலைமை, நஷ்ட நிலைமை எல்லாமே விலகக்கூடிய ஒரு அமைப்பான ஒரு சுப நாளாகவே இந்த நாள் ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைஞ்சிருக்கு.
சிலருக்கு இன்றைக்கு கிழக்கு திசையிலிருந்து லாபங்கள் வரக்கூடிய தன்மை, அங்கிருந்து நல்ல யோக அமைப்புகளுக்கு வரக்கூடிய அமைப்பு, சிலருக்கு அங்கிருந்து வெளிநாடுகளிலிருந்து பணம் வரக்கூடிய சூழல் என அனைத்தும் நிறைவாக லாபகரமாக நடக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். ஒளி கிரகங்கள் 11ஆம் இடத்துல இருக்கும் பொழுது வெற்றிகளை கொடுக்கக்கூடிய தன்மைகள் எப்போதுமே உண்டு. அதிலும் பாபரான சூரியன் 11ஆம் இடத்தில் இருக்கும்போது தந்தையை பற்றிய கவலைகளை தீர்ப்பார், தந்தை பற்றிய சொத்துக்கள் பற்றிய கவலைகளை தீர்ப்பார் என்பதால் கவலைகள் தீரக்கூடிய நல்ல நாளாகவே அமைந்திருக்கிறது ரிஷபத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்தில் சூரியன் இருக்கக்கூடிய நல்ல நாள் இன்னைக்கு. 3, 6, 10, 11ஆம் இடங்கள்ல சூரியன் நல்ல பலனை தருவார் என்பது ஒரு விதி. அதுவும் அவர் 3ஆம் அதிபதியாகி 10ஆம் வீட்டில் இருக்கிறது மிகப்பெரிய மேன்மை. என்னங்க கிடைக்கும்? தைரியம் கிடைக்கும், அரசு வேலை கிடைக்கும், அரச லாபம் கிடைக்கும், அரசு கான்ட்ராக்ட் கிடைக்கும். அரசாங்கத்திட்டமிருந்து லைசன்ஸ் வாங்குறதுக்கு போராடிக்கிட்டு இருந்தவங்க ஒரு வருஷமாக போராடுறேன், 6 மாசமாக போராடுறேன், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இன்னும் ஒரு 3 அல்லது 4 வார காலத்திற்குள் தீர்ந்து விடக்கூடிய நல்ல அமைப்பு, எல்லாம் கிடைக்கக்கூடிய யோக அமைப்பு. அப்பாவுடைய உடம்பை பற்றி உடல்நிலையை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்தவங்க, அப்பாவுக்கும் எனக்கும் அப்படி ஒன்றும் சரியாகவே வரல, நான் என்ன சொன்னாலும் அப்பா அதை தவறாகவே புரிஞ்சுக்கிறார், இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் எதை சொல்லி தந்தைக்கு புரிய வைப்பது என்பது போன்ற குழப்ப அமைப்புகள் இருந்தக்கூடிய இளைய பருவ ஒரு 30-40 வயதுகளுக்குள்ள இருக்கக்கூடிய அத்தனை மிதுன ராசிக்காரர்களுக்கும் அப்பா கிட்ட இருந்து நல்லவைகள் நல்லதுகள் உங்களை அவர் புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு இரண்டு பேருக்குமே ஒரு அணுகும் தன்மை சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. 10ஆம் இடத்துல சூரியன் இருந்தால் பதவியும் தலைமை பதவியும் கிடைக்கும். இது வரைக்குமே பதவி உயர்வுகள் கிடைக்காதவர்களுக்கு இந்த மாதத்திலேயே பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய தன்மை. ஒரு தலைமை பதவியை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த ஆஃபீஸில் மேனேஜர் ஆகணும், வைஸ் பிரசிடென்ட் ஆகணும், CEO ஆகணும், முதலாளியாகவே ஆக வேண்டும் என்கின்ற முயற்சிகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு எண்ணம் பலிக்கக்கூடிய ஒரு நல்ல 3 வார கால அமைப்புகள் இருக்கக்கூடிய முதன்மை நாள் இன்னைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு தனாதிபதியான பணத்தை கொடுக்கக்கூடிய சூரியன் இன்றைக்கு பாக்கியஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய 9ஆம் இடத்துல இருக்கிறார். 2, 9, 11ஆம் இடங்கள் எப்பொழுதெல்லாம் ஒருவருக்கொருவர் தொடர்புகளை அடைகிறார்களோ அப்போது அந்த ராசிக்காரர்களுக்கு பண பிரச்சனை தீரணுன்றது ஒரு விதி. ஒரு மாச காலத்திற்குள்ள ஓரளவுக்கு நல்ல பணம் வரும். எல்லா கடகராசிக்காரர்களும் இப்போ கடுமையான சிக்கல்களில் வயதிற்கு ஏற்றாற் போல இருக்கிறீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஜனவரி மாதத்திலிருந்தே ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு சில பல குழப்பங்கள் ஆரம்பிச்சிருச்சு. ஒரு மாதிரியான வேலைகளில் நெருக்கடி, குடும்பத்தில் கூட கணவன் மனைவிக்குள்ள ஒரு பக்கம் அப்படியே முகத்தை இப்படி தூக்கி வச்சுக்கிறது, அப்படி தூக்கி வச்சுக்கிறது, இந்த மாதிரியான சில விஷயங்கள். கடகராசிக்காரர்கள் அல்லது கடகராசி எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீடு இப்போதைக்கு கொஞ்சம் குழப்படியாக நிம்மதி இல்லாத ஒரு சூழலில் இருக்கிறது என்பது தான் உண்மை. இது வயதிற்கேற்றாற் போல மாறும். அந்த நிலைமை கொஞ்சம் தற்காலிகமாக பண விஷயத்தில் ஒரு நிம்மதியாக இருக்கக்கூடிய அமைப்பு இப்போது இந்த 9ஆம் இடத்து சூரியனின் அமைப்பால் ஒரு 3 அல்லது 4 வார காலத்திற்கு கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள் இருக்கக்கூடிய அமைப்பு. வேலை போனவங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு வழியில் வேலை வரக்கூடிய அமைப்பு, அல்லது வேலையிலேயே சம்பளம் இல்லை, பதவி உயர்வு கிடைக்கல, இந்த மாதிரியானவங்களுக்கு ஒரு பணம் வரக்கூடிய சூழல் என பாக்கியாதிபதி வலிமையாக இருக்கக்கூடிய அதே நேரத்தில் பாக்கியத்தில் சூரியனும் நன்றாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஆகவே கடகராசிக்காரர்களுடைய சோதனைகள் விலகக்கூடிய ஆரம்ப நாளாக அமைந்திருக்கிறது இன்று.
சிம்மராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் சூரியன் இந்த மாதம் முழுவதும் 8இல் மறைந்திருக்கிறார். இன்னொரு 3 அல்லது 4 வார காலத்திற்கு அவருடைய 8ல் மறைகிற நிலைமை நீடிக்கும். அதோடு அவர் இங்கே கிரகண தோஷத்தை அடைகிறார். நல்ல வேளையாக ராசி இப்போது சுபத்துவமாக இருக்குது. ராசிநாதன் பலவீனமானால் ராசிக்கு சுபர் பார்வை இருந்தால் அப்படி ஒன்றும் பெரிய கெடுதல்கள் நடக்காது. சிம்மராசிக்காரர்கள் கொடுத்து வைத்தவர்கள். ஆனால் ஒரு 50 வயசுக்கு மேற்பட்டவர்களுக்கு சில மன கஷ்டங்கள், பண கஷ்டங்கள், உடல் கஷ்டங்கள் இந்த ஒரு 30 நாளில் வரும். எல்லாத்துலேயும் ஒரு சின்ன காய்ச்சல தலைவலினா கூட உடனே மருத்துவர்கிட்ட போய் பார்க்க வேண்டிய அவசியமான ஒரு மாதமாக இன்னும் ஒரு 3 அல்லது 4 வார காலத்திற்கு சிம்மராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக அமையும். ஆகவே ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். பணப்பிரச்சனைகளில் யாரையுமே நம்பிடக்கூடாது. இந்த ஒரு 3-4 வாரத்தில் எதையுமே நம்பாம நம்மளே முன்னின்று பார்க்க வேண்டிய அத்தனை அமைப்புகள், வியாபாரிகள் வேலைக்காரர்களை நம்பிவிடாமல் இருக்கக்கூடிய அமைப்பு, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை இன்றைக்கு இன்னொருத்தரை நம்பி செய்ய விடாத ஒரு அமைப்பு, பணத்தின் அமைப்புகள் அத்தனையும் தானே போய் முன்னின்று நின்று பார்த்தால்தான் தான் உழைத்து சம்பாதித்த பணம் உங்களை விட்டு போகாது என்கின்ற ஒரு நம்பிக்கை வரக்கூடிய எதிலும் கவனமாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. ராசிநாதன் 8இல் மறைந்திருந்தாலும் கூட ராசியை குறுபார்ப்பது என்பது தைரிய வீரிய அமைப்புகள் ஒரு சிக்கலாகி போனாலும், கை நழுவி ஒன்று செய்துவிட்டாலும், தெரியாமல் ஒரு தவறு செய்துவிட்டாலும் அதை அப்படியே நிறைவேற்றிக் கொள்ளுகின்ற நிவர்த்திகள் கிடைக்கக்கூடிய நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஆகவே ஒரு 3 வார காலத்திற்கு எதிலும் நிதானமாக இருக்க வேண்டிய நாளாக அமையும் சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்று. கன்னிராசிக்காரர்களுக்கு செலவுகளையும் விரயங்களையும் குறிக்கக்கூடிய சூரியன் 7ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கின்ற முதன்மை நாள் இன்னைக்கு. இன்னும் 3 அல்லது 4 வார காலத்திற்கு சூரியனுடைய 7ஆம் இடத்து இருப்பு நீடிக்கும். சூரியன் அங்கே பாபத்துவமாகவும் இருக்கிறார். வாழ்க்கை துணை மூலமான செலவுகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஆண்கள் எல்லாரும் பெண்கள் மனைவிகளுக்கு பட்டுப்புடவை எடுத்து கொடுப்பதற்கான ஒரு அமைப்புகளை இன்றைக்கே உறுதிப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. எப்படி இருந்தாலும் இன்றைக்கு மனைவிக்கு ஏதேனும் ஒரு நிலையில இந்த மாதத்தில் ஒரு நல்ல செலவுகளை, அதாவது அவங்க விருப்பப்பட்டு கேட்பது என்பது, ஒரு பட்டுப்புடவையை மனைவி கேட்டால் கூட அவர் அந்த புடவையை கட்டி கொண்டு போகும்போது உங்களுடைய அந்தஸ்தும் கௌரவம் உயர்கிறது என்பதை ஆண்கள் உணர்ந்து கொள்ளக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைஞ்சிருக்கு. சில நிலைகளில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு சகோதர மேன்மைகள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். ஒரு அண்ணன் தம்பி உறவுகள், அக்காள் தம்பி உறவுகள், அக்காள் தங்கை உறவுகள் இப்போது மிகச்சிறப்பாக கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைந்திருக்கும். தந்தையால் கிடைத்த உறவுகள் அனைத்தும் ஒரு இணக்கமாக இருக்கக்கூடிய நாளாகவும் இந்த மாதம் முழுவதுமே சித்தப்பா பெரியப்பா மக்கள் அல்லது அதே நேரத்தில் அத்தையுடன் பிறந்தவர்கள் இந்த மாதிரியான ஒரு உறவு அமைப்புகளில் இதுவரைக்கும் இருந்து வந்த பிரித்து செய்ய முடியாத சில விஷயங்களில் இன்றைக்கு சுமூகமான தீர்வுகள் வரக்கூடிய நாளாக, ஒரு நிலையில் குடும்ப பிரச்சனைகள் அத்தனையும் ஒருமித்து நீங்களே சேர்ந்து ஒரு நிலையில ஒருமித்த முடிவுகள் எடுக்கக்கூடிய நல்ல நாளாகவும் அமைந்திருக்கிறது கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு.
துலாம் ராசிக்காரர்களுக்கு லாபாதிபதியான சூரியன் இன்றைக்கு 6இல் மறைந்திருக்கிறார். இன்னும் 4 வார காலத்திற்கு அவருடைய அந்த 6ஆம் இடத்து இருப்பு நீடிக்கும். ஒளி கிரகங்கள் 3, 6, 11ஆம் இடங்களில் இருக்கும்போது மிகப்பெரிய யோக பலன்களை செய்வார்கள் என்பதன்படி கடந்த காலங்களில் மிகப்பெரிய சிக்கல்களை எல்லாம் தீர்த்து கொண்டே வந்து கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்னும் அதிக ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் அமையும். கடன் ஒளியும், நோய் ஒளியும், வியாபாரம் பெருகும், தொழில் முன்னேற்றம் நன்றாக இருக்கும், வேலை நிரந்தரமாகும், அரசு வேலை கிடைக்கக்கூடிய தன்மைகள்லாம் இப்போது துலாம் ராசிக்கார இளைய பருவத்தினர் எல்லாருக்குமே இருக்கு. ஒரு 3 வருஷமாகவே எதை நினைத்து முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த முயற்சிகள் அப்படியே பலிக்கக்கூடிய யோக அமைப்புகள் உருவாகக்கூடிய, அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்கள் எல்லாமே நன்றாக இருக்கக்கூடிய சிறப்பான நன்மைகள் பிறக்கக்கூடிய நாளாகவே இந்த நாளை துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் சொல்லலாம். எதிரிகள் கூட இப்போதைக்கு துலாம் ராசிக்காரர்களை பார்த்து அப்படியே விலகி போகின்ற தன்மைகள் உண்டு. உங்களை பார்த்தாலே அந்த பக்கம் திரும்பி போயிடுவார் அவர். ஏன்னா உங்களை எதிர்க்க முடியாது என்பதை இப்போது எதிரிகள் மனமாற உணரக்கூடிய உங்களுடைய அந்தஸ்து, கௌரவம் மற்றும் திறமை உயரக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. இந்த வாரம் முழுவதுமே ஒரு படிப்படியான முன்னேற்றங்கள், அலுவலகத்தில் கூட உங்களுடைய தலைமை பண்பை அத்தனை பேரும் ஒத்துக்கொள்ளக்கூடிய தன்மையான ஒரு சிறப்பான மாற்றமுள்ள முன்னேற்றத்திற்கு வழிகோலுகின்ற மிகப்பெரிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது துலாத்தினர் எல்லோருக்கும், ஆண் பெண் இருபாலாருக்கும் என்று. விருச்சிகராசிக்காரர்களுக்கு ஜீவன அதிபதியான சூரியன் இப்போது 5ஆம் இடத்தில் இருக்கிறார். பிள்ளைகளுடைய வேலை தொழில் அமைப்புகளை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு அதற்கான ஒரு நிம்மதிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். பிள்ளை நல்லா படிச்சுட்டாரு, மேற்படிப்பு கூட படிச்சுட்டாரு, வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்திருக்கிறார், வெளிமாநிலத்திற்கு போயிட்டு வந்திருக்கிறார், மிக உயர்ந்த கல்வி நிறுவனங்களில் அவர் படித்து வந்தாலும் கூட இன்னும் அவருக்கு சரியான வேலை தொழில் அமைப்புகள் செட் ஆகவில்லையே என்பது மாதிரியான குழப்பங்கள்ல இருந்தவங்க. வேலை ஒன்று நல்லா கிடைச்சா தானே இவருக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியும். பெண்ணாக இருந்தாலும் கூட இன்றைக்கு வேலையில் ஒரு நிரந்தரமாக இருக்கணும், அதற்கு பிறகுதான் திருமணம் பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்களே. இன்றைய இளைய பருவத்தினர் வேலைக்குத்தானே முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அந்த வேலை இப்போது இவங்களுக்கு இவளுக்கு இவருக்கு கிடைக்கவில்லையே என்பது மாதிரியான குழப்பங்களில் இருந்து கொண்டிருந்த, பிள்ளையை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்த விருச்சிகராசிக்கார ஆண் பெண் இருவர், அதாவது பெற்றோர்கள் எல்லோருக்குமே மிகப்பெரிய மாற்றங்கள் பிள்ளைகளுக்காக நடக்கக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமையும். குழந்தைகளுக்கு நல்ல விதமான கல்வியை கொடுக்க முடியும். அவர்களுக்கான வேலை அமைப்புகள் சரியாக உருவாவதை இந்த 3 வாரத்திலேயே பார்த்துட முடியும். 3 வாரத்துக்குள்ள பிள்ளைங்களுக்கு வேலை கிடைக்கும். ஒரு திருமணம் ஆகவில்லையே என்கின்ற கவலைகளில் இருந்தவர்களுக்கு கூட உறுதி நிகழ்வுகள்னு சொன்ன மாதிரி திருமணமே நடக்கலைன்னா கூட ஒரு நிச்சயதார்த்தம் போன்ற அமைப்புகள் அல்லது பெண் பார்க்க வந்துவிட்டு மாப்பிள்ளை பார்க்க வந்துவிட்டு சம்மதம் தெரிவிக்கக்கூடிய, குழந்தைகளால் சந்தோஷம் வரக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது விருச்சிகத்தினர் எல்லோருக்கும் இன்று.
தனுசு ராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதியான சூரியன் இன்றைக்கு 4ஆம் இடத்தில் இருக்கிறார். அப்பா அம்மாவை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு அதற்கான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். இது ஒரு 3 அல்லது 4 வார காலத்திற்கு நீடிக்கும். வெளிநாட்டில் இருக்கிறேன், வெளி மாநிலத்தில் இருக்கிறேன், அப்பா அம்மாவை எப்படி கவனிச்சுக்கிறது, அவங்களுக்கு வயசாகிக்கிட்டே போகுது, நம்முடைய ஒரு கவனிப்பு தாய் தந்தைக்கு தேவை என்கின்ற ஒரு உளமார்ந்த ஒரு அமைப்பில் கவலைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு நடுத்தர வயது அத்தனை ஆண் பெண் இருபாலாரான தனுசு ராசிக்காரர்களுக்கும் தாய் தந்தையை பற்றிய கவலைகள் அவர்களுக்கான சில விஷயங்களை செய்து கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அல்லது ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா, இவரை வச்சுக்கிட்டு நான் அப்பா அம்மாவை கவனிக்க முடியல, மருமகள் மாமியார் பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கிறது, என்னுடைய மனைவிக்கும் என்னுடைய அம்மா அப்பாவுக்கும் ஆகவே மாட்டேங்குது, யாரை பார்க்கறது, தாயை பார்ப்பதா தாரத்தை பார்ப்பதா என்கின்ற குழப்பத்தில் இருக்கக்கூடியவர்கள், பெண்ணாக பிறந்து விட்டாலே நம்ம கணவனை தான் முக்கியமாக பார்க்க முடியுது, நம்ம அப்பா அம்மாவை எப்படி கவனிக்கிறதுன்ற மாதிரியான ஒரு மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் இடின்னு சொல்ற மாதிரி இந்த பக்கமும் அந்த பக்கமும் சாய முடியாமல் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு பெரியவர்களால சில சந்தோஷங்கள் தீர்வுகள் ஏற்படக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் அமையுது. தூரத்தில் இருப்பவர்கள் தாய் தந்தையை பற்றி பார்க்க முடியவில்லை, அவர்களுடைய ஆரோக்கியத்தில் கவலையாக இருக்கிறது என்பவர்களுக்கு சில தீர்வுகள், அப்பா அம்மாவை இப்படி பார்த்துக்கலாம், அப்பா அம்மாவை இங்கே வச்சுக்கலாம், அல்லது அவர்களுக்கு தாங்கக்கிட்டே அழைச்சிக்கலாம், அல்லது அங்கேயே ஒரு இடத்துல ஒரு நல்ல நிலையான இருப்பிடம் அமைத்து கொடுக்கலாம், இது மாதிரியான அவர்களுடைய எதிர்கால திட்டத்திற்கு இப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம் என்கின்ற ஒரு நிறைவுகளும் சரியான மன திருப்தி கொடுக்கக்கூடிய ஐடியாக்களும் அதை நீங்கள் செயல்படுத்தி பார்க்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்புகளும் உருவாகக்கூடிய சிறப்பான நல்ல நாள் தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு அட்டமாதிபதினு சொல்லப்படக்கூடிய சாதகமற்ற பலன்களை கொடுக்கக்கூடிய சூரியன் 3ஆம் இடத்தில் மறைந்து இப்போது ராகுவுடன் இணைந்திருக்கக்கூடிய நல்ல நாள் இன்னைக்கு. பொதுவாகவே எதிரி பலவீனமானா நம்ம நல்லா இருக்கிறோம்னு அர்த்தம் இல்லையா? நம்ம நல்லா இருக்கிறோமோ இல்லையோ, நம்மை கெடுக்கணும்னு நினைக்கக்கூடியவர் ஒருவர் டவுன் ஆயிட்டாருங்க, அப்போ கொஞ்சம் நிம்மதி சந்தோஷம் வந்துடும் இல்லையா? அது மாதிரியான நாள் இன்னும் ஒரு 3 வாரத்துக்கு ஏற்படும். சூரியன் எப்பொழுது பலவீனமாகிறாரோ அப்போது மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு நிலையில உதவிகளே தேவைப்படாம நீங்களே எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு உண்டு. குடும்பத்தில் உங்களை பார்த்து எப்பவுமே எதிர்த்துக்கிட்டு இருந்தவர், பொறாமையின் காரணமாக உங்களை மட்டம் தட்டிக்கிட்டே இருந்தவர், உங்களை பின்னாடி குழி பறிச்சுக்கிட்டே இருந்தவர், வேலை தொழில் அமைப்புகளில் உங்களுக்கு மறைமுகமான தொல்லைகள் அல்லது நேரடியாகவே எதிர்த்து கொண்டிருந்த ஒரு உங்களால் பிடிக்காதவர், உங்களுக்கு எப்பவுமே ஆகாத ஒருத்தர் இந்த ஒரு மாதம் ஃபுல்லாக பலவீனமாகிறார் என்பதுதான் ஜோதிட ரீதியிலான ஒரு உண்மையாக இருக்கும். அதாவது எதிர்ப்புகளை மகர ராசிக்காரங்க இப்போது ஜெயிக்க போறீங்க. எதிர்ப்புகளை ஜெயித்தாலே நீங்க தானே உங்களுக்கு வெற்றிகள் வந்து விடுகிறது என்ற அர்த்தம் இல்லையா? ஆகவே இப்பொழுது வயதிற்கு ஏற்றாற் போல யார் யாருக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறதோ, கடன், நோய், வம்பு, வழக்கு, அசிங்கம், கேவலம் போன்ற விஷயங்கள், அல்லது தொழில் முன்னேற்றம் இல்லாத நிலைமை, வேலையில் ஒரு நிலையில ஒரு மாதிரியாக விட்டுவிடலாமா என்பது போன்ற மன அழுத்த பிரச்சனைகள் அத்தனையுமே இந்த மாதத்திலேயே தீரக்கூடிய யோக நாளாக இன்னும் ஒரு 3 அல்லது 4 வார காலத்திற்கு எதையும் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது மகரத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு.
கும்பராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை துணை என்று சொல்லப்படக்கூடிய கணவன் மனைவியை குறிக்கக்கூடிய ஏழாம் அதிபதியான சூரியன் இப்ப 2ஆம் இடத்தில் இருக்கிறார். கணவனால் வருமானம், மனைவியால் வருமானம். மனைவிக்கு வேலை இல்லையே அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல விதமான வேலைகள் கிடைக்கக்கூடிய தன்மை. குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருந்தவங்களுக்கு குடும்பத்தை விட்டு உள்ளேயே வந்து சேரக்கூடிய அமைப்பு. ரொம்ப நாளாக வெளியில இருந்து வேலை செய்கிறாரு, வேற மாநிலத்தில் வேலை செய்கிறாரு, வேற ஊரில் வேலை செய்கிறாரு, தினசரி ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் டிராவல் பண்ணி போகக்கூடிய வேலையில் இருக்கிறாரு. இந்த டிராவல்லையே அவருக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுது, அல்லது குடும்பத்தோடு அவர் இருக்க வேண்டிய நேரம் பயணத்திலேயே போயிடுது. இந்த மாதிரியான கணவன் மனைவி பேரில் ஒரு மாதிரியான எப்போது இவருடைய பிரச்சனைகள் தீரும் என்கின்ற கவலையில் இருந்து வந்த கும்பராசிக்கார ஆண் பெண் இருபாலாருக்குமே வாழ்க்கை துணையால் ஒரு சந்தோஷம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். பொதுவாகவே இப்போது சதய நட்சத்திரக்காரர்கள் கடுமையான மன அழுத்தத்தில் வயதிற்கேற்றார் போல இருக்கிறீங்கன்றதான் தினசரி இதை நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே இந்த தீபாவளிக்கு அப்புறம் கண்டிப்பாக தீரும். வாழ்க்கை என்பது ஒரு வட்டம், பிரச்சனைகள் எப்போதும் இருந்துக்கிட்டே இருக்காது. ஒரு நாள் சந்தோஷமா இருந்தால் ஒரு நாள் துக்கம் வரும். எப்போவுமே துக்கப்பட்டுக்கிட்டே இருக்க முடியாது. அந்த துக்கமும் ஒரு நாள் தீர்ந்து அன்றைக்கு அது சந்தோஷமாக மாறும். ஆகவே சந்தோஷம் என்பது கண்ணுக்கு நேரே தெரியக்கூடிய தீபாவளிக்கு அப்புறம் வரக்கூடிய ஒரு அமைப்பு உறுதியாக இங்கே கும்பராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. அதற்கான மாற்றங்கள்ல படிப்படியாக கிரகங்கள் உங்களை கொண்டு போகும். ஆகவே சதய நட்சத்திரக்காரங்களும் அவிட்ட நட்சத்திரக்காரர்களும் ஒரு நிலையில எங்கே எப்படிப்பட்ட நல்லவைகளை காண்பது, எதிர்கொள்வது என்பது போன்ற சில ஐடியாக்கள் கிடைக்கக்கூடிய அதற்கான வழிமுறைகள் அடையாளம் காட்டப்படக்கூடிய நல்ல நாளாகவே அமைந்திருக்கிறது கும்பத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு ஆறாம் அதிபதியான சூரியன் இன்றைக்கு ராசியிலேயே அமர்ந்திருக்கிறார். இன்னும் ஒரு 4 வார காலத்திற்கு அவர் ராசியில இருப்பார். உடல்நிலையில ரொம்ப அக்கறையாக இருக்க வேண்டிய அமைப்பு, பணத்தை பத்திரமா பார்த்து கொள்ள வேண்டிய அமைப்பு இப்போது உருவாகுது. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் அடுத்தவருக்கு ஒரு 3-4 வாரத்துக்கு கேரண்டி கையெழுத்து போட்டுறாதீங்க. நண்பராக இருந்தாலும் கூட அவருடைய கடனை நீங்கள் எடுத்துக்கொள்ளாதீர்கள். தாராள பிரபு மாதிரி இந்த அருங்க கிரெடிட் கார்டு அப்படின்னு சொல்லிட்டு பாக்கெட்டில் இருக்கிற கிரெடிட் கார்டை வச்சுக்கோ, போய்க்கோ, தேய்ச்சிக்கோ, தேய்ச்சிட்டு வந்து சொல்லு, நீயே கட்டிக்கோ, நீயே வச்சுக்கோ, இந்த மாதிரியான தாராள பிரபு வேலைகள் அத்தனையும் மீனராசிக்காரர்கள் ஒரு 4 வார காலத்திற்கு தள்ளி வைக்க வேண்டிய ஒரு நாளாகவே இந்த நாள் முதன்மை நாளாக அமையும். ஆறாம் அதிபதி ஒரு நிலையில ராசியில இருந்தா சில பல முடிவுகள் தப்பாக போய்விடும். அதாவது நம்ம கண்ணை கட்டிடுச்சுன்னு சொல்லுவோம் இல்லையா, என்ன நடந்ததுன்னே தெரியல, அந்த நேரத்தில் என் கண்ணை மறைச்சிருச்சுப்பா, இல்லைன்னா இப்படி நான் செஞ்சிருக்க மாட்டேன், இந்த மாதிரியான சில விஷயங்கள் வரும் இல்லையா, அவைகள் எல்லாம் ஒரு 4 வார காலத்திற்கு வரப்போகின்றன. ஆகவே எதிலும் கவனம், நிதானம், பொறுப்புணர்வோடு நடந்து கொள்ளக்கூடிய தேவைப்படுகின்ற அந்த பொறுப்புணர்வு தேவைப்படுகின்ற ஒரு முதன்மை நாளாக இந்த நாள் மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைந்திருக்கிறது. சிலருக்கு தந்தையை பற்றிய கவலைகள் இருக்கும், இல்லது அப்பாவை விட்டு பிரிஞ்சு தூர இடங்களில் வேலைக்கு போகக்கூடிய ஒரு அமைப்புகள் இப்போது மீனராசிக்கார இளைய பருவத்தினர் எல்லோருக்குமே வருகிறது. அதுவே ஒரு சில நிலையில ரொம்ப சங்கடமாக இருக்கும். ஏன்னா மீனராசிக்காரர்களில் பெரும்பாலானவர்களுக்கு அப்பா என்பது ஒரு பெரிய நல்ல ஒரு மாதிரியான முன்மாதிரியான எல்லாருக்குமே ஒரு அமைப்பாக அமைந்திருப்பவராக இருப்பார். ஆகவே எல்லா நிலைகளிலும் சற்று கவலைகள் இருந்தாலும் கூட அதை சமாளிக்கக்கூடிய தன்மைகள் இருக்கக்கூடிய நாளாகவும் ஆரோக்கியத்தில் கவனம் தேவைப்படுகின்ற நாளாகவும் அமைந்திருக்கிறது மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்னைக்கு நம்முடைய sunlife தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கின்ற நல்ல கேள்வி என்னன்னா, ஐயா சிலருக்கு சொந்த வீடே அமையறதில்லை, எப்பவுமே வாடகை வீட்டில் இருக்கிறாங்க. வசதியானவர்களை சிலரை பார்த்தீங்கன்னா வசதியாக தான் இருக்கிறாங்க, ஆனால் வாடகை வீட்டில் இருக்கிறதே விரும்புகிறாங்க. சொந்த வீடு என்பது ஒரு நிலையில் அவங்க பெருசாக எடுத்துக்கிறது இல்லை, அவர்களுக்கு வாழ்நாள் முழுக்க அமையறதே இல்லை. சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 40-50 வயதிற்கு பிறகு பிள்ளைகள் தலையெடுத்து அவங்க பேரில் ஒரு வீடு வாங்கி கொடுக்கறது, பிள்ளைகளுடைய வீட்டில் வசிக்கக்கூடிய தன்மை, அவங்க கடைசி காலத்தில் பிள்ளைகளுடைய சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய தன்மை, இப்படி ஒரு சிலருக்கு வீடு பாக்கியங்கள் அமையாத நிலையில் இருக்குது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா 25 வயசுல வேலைக்கு போறாரு, 30 வயசுல ஒரு லோனை போடுறாரு, 30 வயசுல இருந்தே சொந்த வீட்டில் இருக்கிறார். ஆக ஒரு வீடு அமைவதற்கான பாக்கியம், வீடு அமைய முடியாத நிலைமை, இதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமான்னு கேட்டிருக்கிறார். இந்த வீடுன்னு வந்துட்டாலே ரெண்டு விஷயம் தாங்க. நான்காம் பாவகம், நான்காம் பாவகாதிபதி சுக்கிரன்னு சொல்லிடுவேன். எப்போது உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் என்கின்ற வீடு வாகனத்தை தரக்கூடிய கிரகம் ஆட்சி உச்சம் என்கின்ற ஒரு வலிமையாக இருக்கிறதோ, அதனுடைய சம்பந்தப்பட்ட சுக்கிரனுடைய வீடுகளில் அமர்ந்த தசை அல்லது சுக்கிரனோடு இணைந்த திசை சுக்கிர திசையே நடக்குதோ, கடனோ உடனோ ஏதோ ஒன்று, அதாவது இப்படி ஆட்டை தூக்கி மாட்டில் போட்டு மாட்டை தூக்கி ஆட்டில் போட்டாவது ஒரு வீடை வந்து சுக்கிரன் கொடுத்துருவார். நான்காம் அதிபதியுடைய நல்ல அமைப்புகள் நடந்து நான்காம் அதிபதி வலுவாகி நான்காம் வீட்டிற்கு பாபத்துவம் என்கின்ற செவ்வாய் சனி தொடர்புகள் எதுவுமே இல்லாத போது ஒருவருக்கு இளமையிலேயே, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி சின்ன வயசுலேயே வேலைக்கு போகிறாரு, 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாரு, 50,000 ரூபா டியூ கட்டினா பரவாயில்ல ஒரு வீடை வாங்கிடலான்ற ஒரு தன்னம்பிக்கை வந்துவிடும். ஆனால் வீடு அமையாத ஒருவரை பற்றி கேட்குறீங்க, வசதி இருந்தாலும் சரி வசதி இல்லாலும் சரி சொந்த வீடுகள் இல்லை அவருக்கு. அவருக்கு பார்த்தீங்கன்னா சொந்த வீடை பற்றி எண்ணமே இருக்கக்கூடாதுன்னா சுக்கிரன் பலவீனமாக இருக்க வேண்டும். பலவீனம்னா என்ன? சுக்கிரன் சனி ராகுவோடு சேர்ந்திருந்தாலே ஒருவருக்கு வீடு அமைவது தள்ளி தள்ளி போகும், தாமதமாக இருக்கும். அதே போலவே நான்காம் வீட்டில் சனி செவ்வாய் ராகு கேதுக்கள் போன்றவைகள் இருக்கும் பொழுதும் ஒருவருக்கு சொந்த வீட்டில் ஆர்வம் இல்லாத சூழல் அல்லது சொந்த வீடு வாங்க முடியாத சூழல். எத்தனை பேருக்கு பணத்தை வச்சுக்கிட்டே இருந்தாலும் ஒரு வீட்டை வாங்குறதுல ஒரு ஐடியா வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கணும், வாசல் இப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், கிழக்கு பார்த்து இருக்கணும், மாடி இருக்கணும், கீழே இருக்கணும், அல்லது இந்த மாதிரி தான் ஒரு வாஸ்து அமைப்புகளை கூட சொல்லலாம். ஆனால் அவர் நினைத்ததை போல 100% சரியான ஒரு வீடு அமையாத, ஒரு வீடு கட்ட முடியாது என்கின்ற சூழல்ல தள்ளி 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 போட்டுக்கொண்டே வந்து விடுவார். ஆக இந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கிறவங்களை பார்த்தீங்கன்னா நான்காம் வீடு ஜாதகத்துல வீட்டை குறிக்கக்கூடிய நான்காம் பாவகம், நான்காவது வீடு அப்படியே பலவீனமாகி சனி பார்த்து செவ்வாய் பார்த்து ராகு கேதுக்கள் இருந்து சனி செவ்வாய் ராகு கேதுக்கள் அந்த நான்காம் வீட்டிலேயே இருந்து நான்காம் வீட்டுக்கு ஒரு சொந்தக்காரர் இருக்கிறார் இல்லையா, அதிபதி கிரகம், 7 கிரகங்கள்ல ஒண்ணு சூரியன் சந்திரன் செவ்வாய் புதன் சொல்றோம் இல்லையா, அந்த நான்காம் அதிபதி நீச்சமாகி அவரும் சனி செவ்வாய் மாதிரியான அமைப்புகளோடு சேர்ந்து பலவீனமாகி சுக்கிரனும் கெட்டு இருந்தால் என்னதான் சம்பாதிச்சாலும் சொந்த வீடுன்றது அமையவே அமையாது, அல்லது அவருக்கு ஆர்வம் இருக்காது.
ரெண்டும் ஒன்று தான். ஒன்று மறுக்கப்படும் அல்லது அவருக்கு ஆர்வம் இருக்காது. அவர் கையில் பணத்தை வச்சுக்கிட்டு ஒரு வீடு கட்டணும் அல்லது வீடு வாங்கணும்னு தெரிவார். ஆனால் அதில் வந்து அவருக்கான ஒரு அமைப்பே இருக்காது. திருப்தி ஏற்பட்டால் தானே. வீடு என்பது ஒரு முறை தானே. கணவன் மனைவியை போல ஒரு சொந்த வீடு கட்டுகிறோம், பார்த்து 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 அனுபவித்து கட்டுகிறோம். நம்ம இருக்கிறதுக்காக கட்டலை, நம்ம சந்ததி இருக்கிறதுக்காக, நம்ம பேரம்பேத்தி நம்ம பிள்ளைங்க இருக்கிறதுக்காக தான் அந்த வீடை கட்டுறோம். அதனால தான் அதை நம்ம அஸ்திவாரம் போடும்போதே ஸ்ட்ராங்காக போடுறோம். 70 வருஷம் 50 வருஷத்துக்கு இருக்கணும், என் பேரம்பேத்தி வம்சம் விருத்தியாக வேண்டும் என்பதே வீடு கட்டுவதனுடைய உள்ளார்ந்த ஒரு நோக்கமாகவும் ஒரு ஆத்ம திருப்தியாகவும் இருக்கும். அப்போ இப்போ இந்த மாதிரி நான்காம் வீடு நான்காம் அதிபதி பலவீனமாகி சுக்கிரனும் பலவீனமானவர்களுக்கு இந்த வீடு கட்டுகிற வீடு வாங்குகிற வாய்ப்புகளே இல்லாமல் போகிறது. சில நிலைகளில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு 50 வயசுக்கு மேலே அந்த நான்காம் அதிபதியோட தசை வரும்போது அந்த குழந்தைகள் பிள்ளைகள் 30 வயதாகி 40 வயதாகி அவர்கள் ஒரு வீடு வாங்கி அவர்கள் பெயரிலேயே ஒரு வீடு வாங்கி அதில் தாய் தகப்பனை இருக்க வைத்து பார்க்கக்கூடிய அமைப்புகள் உண்டுங்க. ஆக இப்போது நான் சொன்னதை எளிமையாக புரிஞ்சுக்கிட்டா நான்காம் வீடு நான்காம் அதிபதி சுக்கிரன் பலமாக இருக்கும்போது வீடு அமையும், பலவீனமாக இருக்கும்போது வீடு அமையாது என்பதுதான் உண்மை. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.